தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் முப்பது. முக்தார் அலியின் குடும்பமும் இஸ்லாத்தில் இணைந்தனர். நீதிபதிகள் போட்ட சதித்திட்டம். ஜெனரலின் வேலைக்காரன் ஓர் உளவாளியா? உமர் முக்தார் கூறிய அவூது பிஸ்மி யையும் கலிமா களையும் தவறில்லாமல் திரும்பச் சொல்லி அதன் பொருளையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ஜெனரல் கிராசியானியின் கண்களிலிருந்து தாரை தாரையாக நீர் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அதுபோன்றே உமர் முக்தாரின் கண்களும் கலங்கி நின்றன. கடைசியாக முக்தார் அலி என்ற பெயரைச் சூட்டியவுடன் ஜெனரல் கிராசியானி உமர் முக்தாரின் கைகளை பற்றி பிடித்து அவற்றை பலமுறை முத்தமிட்டு, என் தலைவர் அவர்களே, நீங்கள் என்னை பெருமைப்படுத்தி விட்டீர்கள். நான் மகா பாக்கியசாலியாகிவிட்டேன் என்று உணர்ச்சி பொங்க கூறினார். முக்தார் அலி, உங்களை அல்லாஹ் பெருமைப்படுத்தி விட்டான். உங்கள் மூலமாக என்னையும் தன் கிருபைக்கு உள்ளாக்கிக் கொண்டு விட்டான். பத்து மடங்கு மகிழ்ச்சியோடு நான் தூக்குமேடை ஏறத் தயாராய் இருந்தேன். அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை ஆயிரம் மடங்கு அதிகமாக்கி விட்டான். தன் உயிரின் கடைசி சமயத்தில் கூட ஒரு நல்ல காரியத்தைச் செய்வதற்குள்ள வாய்ப்பை நல்கிவிட்டான். அவனுக்கே எல்லா புகழும் உரித்தானது என்று கூறிவிட்டு, சகோதரரே, மேற்கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார் உமர் முக்தார். முக்தார் அலி தன் கண்களை துடைத்து கொண்டு, தலைவர் அவர்களே, தாங்கள் அனுமதித்தால் சுதந்திர போராட்ட வீரர்களில் நானும் ஒருவனாக இடம்பெற்று என் கடமையைச் செய்ய தயாராக இருக்கிறேன் என்றார் முக்தார் அலி. என் நண்பர்கள் உங்களை நம்பமாட்டார்களே என புன்சிரிப்புடன் கேட்டார் உமர் முக்தார். நாளை என் இராஜினாமாவை பத்திரிகைகள் மூலம் பகிரங்கமாக அறிவிப்பேன். நான் இஸ்லாத்தில் இணைந்த உண்மையை அதில் வெளிப்படுத்தி என் குடும்பத்தினரை பள்ளி வாசலுக்கு அழைத்து வந்து அவர்களை எல்லோரும் அரிய இஸ்லாத்தில் இணையச் செய்வேன். தளபதி அல் கரீமியை எப்படியேனும் சந்தித்து நடந்ததை கூறி அவர் நம்பிக்கையை பெறுவேன் என்றார் முக்தார் அலி. அதை கேட்ட உமர் முக்தார் தொடர்ந்த புன்முறுவலுடன், சகோதரரே, நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் இத்தாலிய அரசின் புதிய தந்திரம் என்றே என் நண்பர்கள் நினைப்பார்கள். மேலும் அல் கரீமியை நீங்கள் ஒருபோதும் சந்திக்க வாய்ப்பு பெறமாட்டீர்கள். அதற்கு மாறாக உங்கள் நண்பர் முசோலினியின் ஆத்திரத்துக்கு நீங்கள் ஆளாகி உடனடியாக கொல்லப்பட வேண்டியவர்களில் ஒருவராகி விடுவீர்கள். அல்லது நீங்களும் உங்கள் குடும்பமும் இத்தாலி நாட்டுக்கு கொண்டு செல்லப்படுவீர்கள். இதைத் தவிர வேறு எதுவும் நடைபெறும் என்று என் மனதில் படவில்லை என்றார் உமர் முக்தார். அதை கேட்டு சிறிது நேரம் அமைதியாக சிந்தனையில் மூழ்கிய முக்தார் அலி, என் தலைவரே, நீங்கள் சொல்வதிலுள்ள உண்மையை உணர்கிறேன். என் இலட்சியம் ஈடேற நீங்கள்தான் எனக்கு சரியான வழியை காட்டியருள வேண்டும் என்றார். உமர் முக்தார் மிக அமைதியாக, சகோதரரே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். நீங்கள் முஸ்லிமான விஷயத்தை உடனடியாக வெளியிட வேண்டாம். உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் பகிரங்கமாக இஸ்லாத்தில் இணைக்க வேண்டாம். உங்கள் பதவியையும் இராஜினாமா செய்து அறிக்கை எதுவும் விட வேண்டாம். அவசரப்பட்டு எத்த காரியத்தையும் மேற்கொண்டு விடாதீர்கள். எனது தண்டனை நிறைவேற்றப்படும் வரை நீங்கள் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கடைபிடித்து நான் கூறுகிறவாறு செய்து வாருங்கள். அல்லாஹ் உங்கள் நாட்டம் அவைத்தும் நிறைவேற கிருபை செய்வான் என்று கூறிவிட்டு உமர் முக்தார் சிறிது நேரம் ஆலோசித்தவராய் மீண்டும் வழி கூறினார். ஒன்று. நீங்கள் எப்போது முஸ்லிமாகி விட்டீர்களோ அந்த நிமிடத்திலிருந்து உங்கள் மனைவியுடன் நீங்கள் தொடர்பு கொள்வது கூடாததாக ஆகிவிடுகிறது. ஆதலால் உங்கள் மனைவியையும் மக்களையும் நீங்களே இஸ்லாத்தில் இணைத்து விடுங்கள். நான் உங்களுக்குச் சொல்லிக் கொடுத்த கலிமாக்களில் முதல் இரண்டை அவர்களுக்குச் சொல்லிக் கொடுங்கள். அரபியில் உங்களால் சொல்லிக் கொடுக்க இப்போது இயலவில்லையானால் உங்கள் இத்தாலிய மொழியிலேயே வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை என்றும் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹிவசல்லம் அவர்கள் அல்லாவின் நல்லடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்றும் நான் உறுதிப்பாடு செய்கிறேன் என்று மூன்று தடவை சொல்லச் செய்து உங்களுக்கு விருப்பமான பெயர்களை அவர்களுக்குச் சூட்டுங்கள். அத்தோடு உங்கள் வீட்டில் விக்கிரகங்கள் மற்றும் நீங்கள் மரியாதை செய்யக்கூடிய சின்னங்கள் ஏதுமிருந்தால் அப்புறப்படுத்திவிடுங்கள் அவற்றை. இரண்டு. இப்போது நான் சொல்லிக் கொடுக்கும் சங்கேத சொல்லை நான் குறிப்பிடும் நபர்களைத் தவிர வேறு யாரிடமும் சொல்லாதீர்கள். ஜாமியா மஸ்ஜித் இமாமை இரகசியமாகச் சந்தியுங்கள். அவரிடம் ஹுசைன் பின் அலி கர்ரமல்லாஹு என்று கூறுங்கள். இந்த பெயரை ஏன் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்பார். அதற்கு பதிலாக இமாம் என்று மட்டும் சொல்லுங்கள். அவர் எந்த பதிலும் சொல்லாமல் உடனேயே அல்லது நேரத்தை குறித்து வரச் சொல்லியோ அல்லது ஒரு இடத்தை குறிப்பிட்டோ உங்களை வரச் சொல்வார். அல்லது யாராவது ஒரு நபர் திடீரென உங்களைச் சந்தித்து உங்களை அழைத்து முகத்தை மூடிக்கொண்டிருக்கும் ஒரு நபரிடம் கொண்டு போய்ச் சேர்ப்பார். அந்த நபர் உங்களிடம் எதுவும் பேசாமல் தன் கையை தொங்கவிட்டவாறு வலது கை விரல்கள் ஐந்தையும் மூடுவார். நீங்கள் அதற்கு பதிலாக இடது கை விரல்கள் ஐந்தையும் மூடுங்கள். அவர் மறுபடி இடது கை விரல்கள் ஐந்தையும் மூடுவார். நீங்கள் வலது கை விரல்கள் ஐந்தையும் மூடுங்கள். அவர் ஜாடை செய்து உங்களை அழைத்துச் செல்வார். அவர் முகத்தை மறைத்து கொண்டிருக்கும் மற்றொருவரிடம் கொண்டு போய் விடுவார். இமாம் கர்பலா என்ற வார்த்தைகளை அவரிடம் சொல்லுங்கள். அவர் ஒன்றும் சொல்லாமல் ஒரு சிறு கட்டாரியை எடுத்து தன் கையில் வைத்துக் கொள்வார். நீங்கள் அதை கேட்டு கையை நீட்டினீர்களானால் அதை அவர் அளிப்பார். நீங்கள் ஒரு சிறிதும் தாமதிக்காமல் அதன் முனையை கொண்டு உங்கள் கையை இலேசாக கீறி இரண்டொரு துளி இரத்தத்தை வெளிப்படச் செய்துவிட்டு கட்டாரியை திருப்பிக் கொடுத்தீர்களானால் அவரும் அதுபோன்றே செய்து உங்கள் கையுடன் தன் கையைச் சேர்த்து பிடித்து இரண்டு இரத்தத்தையும் கலக்கச் செய்வார். அதன்பின் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பார். நீங்கள் வ அலைக்கு முஸ்ஸலாம் என்று பதில் கூறியவுடன் சொல்லுங்கள் என்பார். என்னை சந்தித்து பேசிய விஷயங்களையும் நீங்கள் முக்தார் அலியாக பெயர் பெற்றுள்ளதையும் சொல்லுங்கள். அவர் உங்களை அறிந்தவராகையால் அதற்கு மேல் பிரச்சினை எதுவும் இருக்காது. அல்லாவின் கிருபையால் உங்கள் எண்ணம் அனைத்தும் ஈடேறும் என்றார் உமர் முக்தார். ஜெனரல் கிராசியானியாக வந்து முக்தார் அலியாக மாறிய அந்த இத்தாலிய மாவீரர் உமர் முக்தாரின் கைகளை பிடித்து மீண்டும் முத்தமிட்டு அங்கிருந்து வெளியேறினார். அவர் வருகையை எதிர்பார்த்து புதிய கவர்னர் ஜெனரலும் இத்தாலிய நீதிபதிகள் மூவரும் காத்திருந்தனர். அவர்கள் சிரித்த முகத்தோடு அவரை வரவேற்று, ஜெனரல், வெகு நீண்ட நேரம் உமர் முக்தாரிடம் விவாதித்துள்ளீர்களே, உங்கள் தூது வெற்றி பெற்றதா? கருணை மனு கொடுக்கச் சம்மதித்து விட்டாரா என்று ஆர்வத்துடன் கேட்டனர். நான் வெகுநேரம் விவாதித்து அவரை ஓரளவுக்கு வழிக்கு கொண்டு வந்திருக்கிறேன். முரட்டு அரபி கிழவர் தூக்கு மேடை செல்வதன் மூலம் பெரிய தியாகியாகிவிடலாம் என்று நினைக்கிறார். தண்டனை நிறைவேற்றும் காலத்தை நாம் மேலும் நீடித்தால் அவருடன் மீண்டும் பேசி வழிக்கு கொண்டு வந்து விடலாமென நினைக்கிறேன் என்றார் முக்தார் அலி. புதிய கவர்னர் ஜெனரல் வெற்றிச் சிரிப்புடன் அங்கு அவர்கள் குடித்து கொண்டிருந்த மது பாட்டிலிலிருந்து மேலும் கிளாஸில் மதுவை ஊற்றி முக்தார் அலியின் முன்னால் வைத்துவிட்டு, ஜெனரல், நமது தலைவர் பெனிட்டோவிடமிருந்து கிடைத்துள்ள தகவலில் அந்த கிழவனிடமிருந்து எப்படியாவது கருணை மனுவை வாங்கினால்தான் இராஜதந்திர முறையில் புரட்சி கூட்டத்தைச் சரணடையச் செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதலால் அவரிடமிருந்து அதை பெறும் வரை தண்டனை நிறைவேற்றத்தை எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் தள்ளி வைக்க நான் தயார் என்று கூறி போதைச் சிரிப்பை வெளிப்படுத்தினார். தலைமை நீதிபதி மதுவில் ஒரு பகுதியை அருந்திவிட்டு, ஜெனரல், நீங்கள் நீதிமன்றத்தில் அந்த கிழவருக்குச் சாதகமாக சாட்சி சொன்னதை கேட்டு எல்லோரும் அதிர்ச்சியடைந்தார்கள். ஆனால் நான் மட்டும் கொஞ்சமும் திடுக்கிடவிடவில்லை. சரியான தந்திரம் செய்கிறீர்கள் என்று புரிந்து கொண்டேன். அவருக்கு மரண தண்டனை அளிக்கப் போகும் முடிவு ஏற்கனவே தங்களுக்கு தெரிந்திருந்ததால் நீங்கள் எதிர்த்து சாட்சி சொல்வதை விட சாதகமாகச் சாட்சியமளித்து புரட்சி கூட்டத்தில் நம்பிக்கையை பெற்று அவர்களிடையே ஊடுருவ வழி செய்கிறீர்கள் என்பது எனக்கு பட்டவர்த்தனமாக தெரிந்தது. நீங்கள் பதவியை துறந்துவிட்டு விடுமுறையில் இருப்பதும் அந்த தந்திர நோக்கத்தில்தான் என்பதையும் நான் விளக்கிச் சொன்னதன் பின்தான் என் சகாக்களும் நம்முடைய கவர்னர் ஜெனரலும் கூட நம்பினார். நமது தலைவருக்கும் கூட அப்படித்தான் செய்தி அனுப்பி இருக்கிறோம். அதை இப்போது நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். நீங்களும் அன்று பாதகமாகச் சாட்சி சொல்லியிருந்தீர்களானால் அந்த பிடிவாத கிழவனுடன் இவ்வளவு நேரம் நீங்கள் பேசி ஓரளவு வழிக்கு கொண்டு வந்திருக்க முடியுமா என்று கேட்டு ஹஹ்ஹா என்று சப்தம் போட்டுச் சிரித்தார். இன்னொரு நீதிபதி ஜெனரல் கிராசியானி, இந்த கிழவனையும் அவன் கூட்டத்தையும் ஒழிப்பதற்காகவே இங்கு பதவி ஏற்று வந்தவராயிற்றே. கிழவனை மட்டும் பிடித்துவிட்டால் அவர் திருப்தி அடைவாரா என்று அவரும் பேய்ச் சிரிப்பை வெளிப்படுத்தினார். இவர்களுடைய பேச்சை மிகவும் இரசிப்பது போல் காட்டிக்கொண்ட முக்தார் அலி, நீங்கள் அனைவரும் என்னை மன்னிக்க வேண்டும். என்னை இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. போக போக புரிந்து கொள்வீர்கள். இந்த லிபியா பூமிக்கு நான் வந்து வெறுங்கையோடு இத்தாலிக்கு திரும்ப மாட்டேன். ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்துவதுதான் இப்போதைய என்னுடைய இலட்சியம். அதில் முக்கிய வெற்றியை இப்போது உமர் முக்தாரை சந்தித்து பெற்று விட்டேன் என்று கூறி எழுந்தார். அனைவரும் போதையில் சிரித்தார்கள். தலைமை நீதிபதி முக்தார் அலியை நோக்கி, ஜெனரல், மதுவை அருந்தாமல் புறப்படுகிறீர்களே என்றார். முக்தார் அலி சிரித்துக்கொண்டே, நான் மது அருந்துவதை இன்றிலிருந்து நிறுத்திவிட்டேன் என்று கூறிக்கொண்டே வெளியேறினார். ஐம்பத்து நான்கு. மதுவோடு மது பாட்டில்கள் பாத்திரங்களும் அழிந்தன. ஜெனரல் கிராசியானியாக இருந்து முக்தார் அலியாக தன்னை மாற்றிக்கொண்ட அந்த நேர்மைமிக்க இத்தாலிய வீரர் கவர்னர் ஜெனரல் மாளிகையிலிருந்து தனது இல்லத்துக்கு திரும்பியவுடன் தன் மனைவியைச் சந்தித்து நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் விரிவாக கூறினார். அவை அனைத்தையும் கவனமாக கேட்ட அவர் அன்பு மனைவியார் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். நல்ல காரியம் செய்து விட்டீர்கள். ஒரு சிறந்த மகானின் கரங்களை பிடித்து இஸ்லாத்தில் இணையும் மாபெரும் பாக்கியத்தை பெற்று விட்டீர்கள். நானும் கூட மகா பாக்கியசாலி தான். என் அன்புக்குரிய கணவர் மூலம் கலிமா சொல்லிக் கொள்ளும் பேறு பெற்றமைக்கு மிகவும் பெருமைப்படுகிறேன். தயவு செய்து தாமதிக்காமல் என்னையும் இஸ்லாத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று மனைவியார் கூற, உமர் முக்தார் தனக்கு கூறியவாறு கலிமாவின் ஒவ்வொரு சொல்லையும் அவர் சொல்லிக் கொடுக்க, அந்த அம்மையாரும் தவறின்றி அவற்றை திருப்பிச் சொல்லி முடித்தார். அவருக்கு பாத்திமா முக்தார் என பெயர் சூட்டி மகிழ்ச்சியடைந்த முக்தார் அலி தன் மனைவியாரை கட்டி பிடித்துக்கொண்டு ஆனந்த கண்ணீர் விடுத்தார். நாம் வாயினால் கலீமா சொல்லி விட்டது மட்டும் போதாது, நம் இல்லத்தையும் நாம் பரிசுத்தமாக்க வேண்டும். முதலில் நம்மிடமுள்ள மது பாட்டில்களையெல்லாம் உடைத்து நமது தோட்டத்தில் புதையுங்கள். நானும் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று கூறி ஜெனரல் எழுந்தார். இத்தாலிய செல்வந்தர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் இருப்பிடங்களில் மது சேமிப்பு என்பது ஒரு பெரிய கவுரவமாகும். எல்லோரும் காணத்தக்க வகையில் ஒரு அழகிய அலமாரியை அமைத்து அதில் உலகத்தின் சிறந்த மதுவகை பாட்டில்களையெல்லாம் அடுக்கி வைத்திருப்பர்.
யாரேனும் விருந்தினர்கள் வந்தால் உலக பிரசித்தி பெற்ற அந்த மதுக்களின் பெயரை கூறி எந்த மது வேண்டும் என்று கேட்டு அதை அளிப்பர். இது மிக பெரும் நாகரிகமாக கருதப்பட்டது. அந்த அடிப்படையில் ஜெனரலின் இல்லத்திலும் ஒரு பெரிய மது அலமாரி இருந்தது. அதில் இத்தாலி நாட்டின் ரம் ரகங்கள், இங்கிலாந்து நாட்டின் விஸ்கி வகைகள், இரஷ்ய நாட்டின் வோட்கா, பிரான்ஸ் நாட்டின் ஷாம்பேயங், ஸ்பெயின் நாட்டின் பிராந்தி கள் முதலான விலையுயர்ந்த மது வகைகள் ஏராளமாக இருந்தன. அவை பல ஆயிரம் தீனார்கள் மதிப்புடையவைகளாகும். அவற்றை ஒரே சமயத்தில் அழிப்பது என்பது ஜெனரலின் மனைவிக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. அவ்விதம் அழிப்பதைவிட யாரிடமாவது கொடுத்துவிடலாம் என்று ஆலோசனை கூறினார். அது சரியல்ல பாத்திமா, எப்போது நாம் முஸ்லிமாகி விட்டோமோ அப்போதே மது நமக்கு ஹராம் ஆகி விட்டது. ஹராமான ஒரு பொருளை அதனால் எத்தகைய இலாப நட்டங்கள் ஏற்பட்டாலும் அதை உடனடியாக நம்மிடமிருந்து அழித்து விடுவதுதான் சரியே தவிர மற்றவர்கள் அருந்துவதற்காக அழிப்பது என்பது என் மனத்துக்குச் சரியாகப்படவில்லை என்று கூற பாத்திமா முக்தாரும் அதை கேட்டு திருப்தியடைந்தார். ஜெனரலே தன் கையில் மண்வெட்டியை எடுத்துச் சென்று தோட்டத்தில் ஒரு ஆழமான குழியை தோண்டினார். அதில் ஒவ்வொரு பாட்டிலாக திறந்த மதுவை கொட்டிவிட்டு பாட்டில்களை வீசினார் அவர் மனைவியார். எல்லா பாட்டில் மதுவகைகளும் அவ்விதமே அழிக்கப்பட்டன. தான் தன் கணவர் விருப்பப்படி நடந்து கொண்டதில் மகிழ்ச்சியை காட்டும் முக பாவனையில் ஜெனரலின் முகத்தை புன்னகையோடு நோக்கினார் பாத்திமா முக்தார். அதற்கு பதிலாக ஜெனரல் புன்சிரிப்பை வெளிப்படுத்தியவாறு, பாத்திமா, மது பாட்டில்களை மட்டும் தானே கொண்டு வந்துள்ளீர்கள், மது அருந்த பயன்படுத்திய அந்த கிளாஸ்களை எல்லாம் கொண்டு வரவில்லையே என்று கேட்டார். பாத்திமா முக்தார் வியப்புடன் தன் கணவரை நோக்கி, அவை மிகவும் விலையுயர்ந்த கிளாஸ்களாயிற்றே, அவைகளையுமா அழிக்க வேண்டும்? மது ஊற்றி குடித்ததனால் அவையும் ஹராம் ஆகிவிடுகிறதா என்று கேட்டார். இல்லை பாத்திமா, அவை ஹராம் ஆகவில்லை. ஆனால் ஹராமான ஒன்றை பற்றி மனதில் சலனத்தை ஏற்படுத்தும் சக்தியுடையனவாக அவை இருக்கின்றன. அவை மதுவுக்காகவே தயாரிக்கப்பட்டவை, மது அருந்தப்பட்டவை. மது அழியும் போது அவற்றையும் அழித்து விடுவதே என் மனத்துக்கு திருப்தியை அளிப்பது போல் தோன்றுகிறது என்றார் ஜெனரல். பாத்திமா முக்தாரும் அதை ஏற்றுக்கொண்டவராக, உங்கள் திருப்தியே என் வாழ்க்கையாகும் என்று கூறி எழுந்து சென்று ஒரு கூடையில் அந்த கிளாஸ்களையெல்லாம் எடுத்து வர அவற்றை குழிக்குள் கொட்டி உடைத்து நொறுக்கி மண்ணை தள்ளி மூடினார் ஜெனரல்.
அதன் மூலம் அவர் மன நிம்மதி அடைந்தவர் போல் காணப்பட்டார். அவர் மனைவியார் சிரித்த முகத்துடன், இன்னும் ஒரு அடையாளம் பாக்கி இருக்கிறதே, அதை என்ன செய்யலாம் என்றார். ஓ, என் அன்பு மனைவியார் மது அலமாரியையும் இழக்க முன்வந்துவிட்டார் என்பதைக் கண்டு பெருமைப்படுகிறேன். அதை ஸ்டோர் அறையில் வீசி விடுவோம் என்றார் ஜெனரல். இருவரும் மன நிறைவேறாடு சிரித்து மகிழ்ந்தனர். மதுவையும் அதன் அடையாளங்களையும் முழுவதும் அழிந்த பின்னர் தாங்கள் சார்ந்திருந்த பழைய மத சம்பந்தமான சில படங்கள், பூஜைக்கான சில பொருட்கள் ஆகியவற்றையெல்லாம் அப்புறப்படுத்தி ஸ்டோர் அறையில் போட்டனர். அன்றிரவு அவர்கள் படுக்கைக்குச் செல்லும் போது, நமது வாழ்நாளில் மது அருந்தாத முதல் இரவாகிய இன்று முஹம்மது நபி சல் அவர்களின் வரலாற்றை படிக்கத் தொடங்குவோம். அவ்விதமே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தூக்கம் வரும் வரை முடிந்த வரையில் படிப்போம் என்று ஜெனரல் கூற, அவர் மனைவியாரும் அதை ஏற்று முதலாவதாக அவரே வாசிக்கத் தொடங்கினார். ஜெனரல் அதை கேட்டுக்கொண்டே வெகுநேரம் வரை விழித்திருந்து பிறகு தூங்கினார். மறுநாள் அதிகாலை ஐந்து மணிக்கே எழுந்து உடம்பு முழுவதும் ஒரு கம்பளியால் போர்த்திக் கொண்டு தன்னை பிறர் அடையாளம் கண்டு கொள்ளாதவாறு மறைத்து கொண்டு முக்தார் அலி ஜாமியா மஸ்ஜிதை நோக்கிச் சென்றார். அப்போது குளிர்காலமாகையால் பொதுவாகவே அனைவரும் காலை நேரங்களில் கம்பளிகளை போர்த்திக் கொண்டு நடமாடுவது சர்வ சாதாரணமாக இருந்தது. அதனால் முக்தார் அலியை யாரும் கூர்ந்து கவனித்து அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவர் பள்ளிவாசல் சமீபம் சென்று ஒரு மறைவான இடத்தில் காத்திருந்து பஜ் தொழுகையை முடித்து கொண்டு மக்கள் வெளியேறியவுடன் உடனடியாக பள்ளிக்குள் நுழைந்தார். அப்போதுதான் பேஷ் இமாம் தமது இமாமத் உடைகளை களைந்துவிட்டு சாதாரண உடையணிந்து இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கப்படவிருந்த அரபி பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக அமருவதற்கு தன்னை தயாராக்கிக் கொண்டிருந்தார். அவர் எதிரே போய் நின்ற ஜெனரல் அஸ்ஸலாமு அலைக்கும் என்றார். வ அலைக்கும் முஸ்ஸலாம் என்று பதில் கூறிக்கொண்டே தனக்கு சலாம் கூறியவரை நிமிர்ந்து பார்த்த ஜாமியா மஸ்ஜித் இமாம் போர்வைக்குள் அரபியரல்லாத வேறு ஒரு நபர் இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டவராய் சந்தேகத்தோடு உற்று நோக்கி, யார் நீங்கள், என்ன வேண்டும் என்று கேட்டார். அத்தோடு உங்களை நான் எங்கேயோ பார்த்தது போல் மனதில் படுகிறது என்றும் கூறியவாறு மீண்டும் சிறிது நேரம் யோசித்து விட்டு, நீங்கள் முந்திய கவர்னர் ஜெனரல் கிராசியானி அல்லவா என்றும் கேட்டார். ஜெனரல் மிகவும் மரியாதையாக, நேற்று வரையில் நான் கிராசியானியாகத்தான் இருந்தேன். நேற்று பிற்பகலுக்கு பிறகு முக்தார் அலியாக நானும் பாத்திமா முக்தாராக என் மனைவியும் ஆகிவிட்டோம் என்றார். ஜெனரல் கூறியதை நம்பாத இமாம், நீங்கள் கூறுவது நல்ல தமாஷாக இருக்கிறதே. தங்களைப் போன்ற பெரியவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் இணைவதானால் என்னை போன்ற சிறியவர் களுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயமாக இராது.
ஆனாலும் அது பற்றி கவலையில்லை. இப்போது உங்களுக்கு என்னிடமிருந்து என்ன வேண்டும் என்றார். அதற்கு பதிலாக ஜெனரல் சுற்றும் முற்றும் பார்த்து யாரும் தங்கள் பேச்சை கவனிக்கவில்லை என்று நிச்சயித்தவராய் மிகவும் மெதுவான குரலில் ஹுசைன் பின் கர்ரமல்லாஹு என்றார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் இமாம் பதறிப்போய் விட்டார். ஜெனரலை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, வாருங்கள் என் அறைக்கு என்று கூறியவாறு வேகமாக நடக்க ஆரம்பித்தார். ஜெனரலும் அவரை பின்தொடர்ந்தார். அப்பள்ளி வாசலின் ஒரு மூலையிலிருந்த தனது அறைக்குள் இமாம் நுழைந்தவுடன் அவரை பின் தொடர்ந்து ஜெனரலும் உள்ளே சென்றார். இமாமின் தனி அறைக்குள் ஜெனரல் நுழைந்தவுடன் கதவை தாளிடுங்கள் என்று இமாம் கூற, அவ்விதமே தாளிட்டுவிட்டு ஜெனரல் திரும்பும்போது இமாமின் கையில் சிறியதொரு கைத்துப்பாக்கி பளபளப்பதையும் அது தனது நெஞ்சுக்கு நேரே நீட்டப்பட்டிருப்பதையும் கண்டு வியப்புற்றார். இமாம் தன் முகத்தில் தீப்பொறி பறக்க கைகளை மேலே உயர்த்து என்று உத்தரவிட்டதை ஜெனரல் ஏற்று தன் இரு கைகளையும் உயர்த்தி கொண்டார். அவ்விதம் அந்த உத்தரவுக்கு கீழ்ப்படியாவிட்டால் இமாம் அடுத்த வினாடியே சுடத் தயங்கமாட்டார் என்று ஜெனரலால் உணர முடிந்தது. இப்போது உன்னிடமுள்ள ஆயுதத்தை வெளியே எடுத்து கீழே போடு. ஜாக்கிரதை! உன் இராணுவ திறமை எதையாவது காட்ட சிறிது முயற்சி செய்தாலும் நீ உடனடியாக பிணமாகி விடுவாய் என்ற எச்சரிக்கை இமாமின் வாயிலிருந்து கடுமையாக வெளிப்பட்டது. வயது முதிர்ந்த ஒருவராக காணப்பட்ட அந்த இமாம் ஓர் இளைஞனுக்குள்ள சுறுசுறுப்போடு செயல்பட்ட அந்த காட்சி ஜெனரலுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. எனினும் அவர் அதை காட்டிக் கொள்ளாமல் சிரித்த முகத்துடன், இமாம் அவர்களே, என்னிடம் எந்தவிதமான ஆயுதமும் இல்லை. உங்களுக்கும் இப்போது ஆயுதம் தேவையுமில்லை. நான் கூறிய வார்த்தைகளின் பொருளை நீங்கள் அறிவீர்கள். அதற்கான உதவிகள் எனக்கு தேவை என்றார். இமாம் தன் கைத்துப்பாக்கியை சிறிதும் தாழ்த்தாத நிலையில், நான் இத்தாலியன் யாரையும் நம்பக்கூடியவனல்ல. எங்கள் ஹஜ்ரத்துக்கு மரண தண்டனை கொடுத்து சிறைக்குள் வைத்து கொண்டு ஏதோ ஒரு புதிய தந்திரத்தை கடைபிடிக்கிறீர்கள். முதலில் எனக்கு உண்மையைச் சொல்ல வேண்டும். எங்கள் தலைவரை என்ன செய்தீர்கள்? உயிரோடு வைத்துள்ளீர்களா? சித்திரவதை செய்து அவர்களிடமிருந்து சில இரகசியங்களை தெரிந்து கொண்டு எங்களுடன் விளையாட துணிவு கொண்டீர்களா? உண்மையைச் சொல்லாவிட்டால் உன் மூளை இங்கேயே சிதறிவிடும் என கடுமையாக கூறினார் இமாம். ஜெனரல் தன் முகத்தில் வெளிப்படுத்திய புன்சிரிப்பை சிறிதும் குறைத்து கொள்ளாமல், இமாம் அவர்களே, நம் தலைவரை பற்றி இவ்வளவு பலகீனமான எண்ணத்தை நீங்கள் கொண்டுள்ளதைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். அவர்களை கண்டன் துண்டமாக வெட்டினாலும் தான் விரும்பாத ஒன்றை அவர்களின் வாயிலிருந்து யாராலும் பெற்றுவிட முடியாது என்பது எனது நம்பிக்கையாகும்.
நான் புரிந்துள்ள அளவுக்கு நீங்கள் நம் தலைவரை புரிந்து கொள்ளாதது பற்றி கவலைப்படுகிறேன். நான் இப்போது கிராசியானியல்ல, இனி எப்போதும் கிராசியானியல்ல. நான் உங்களையெல்லாம் விட மகாபாக்கியம் பெற்றவன். நான் நம் தலைவர் அவர்களின் வாயினாலேயே கலிமா சொல்லிக் கொடுக்கப்பட்டு முக்தார் அலி என பெயர் சூட்டப்பட்டவன். நீங்கள் என்னை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நான் இப்போது நம் தலைவரின் ஆணைப்படி செயல்படுகிறேன். அவர் உத்தரவுபடியேதான் முதன்முதலாக உங்களைச் சந்திக்க வந்தேன் என்றார். இமாமுடைய வேகம் சிறிது குறைந்ததாக காணப்பட்டது. அவர் மெதுவாக தன் கைத்துப்பாக்கியை கீழே தாழ்த்தினார். அவர் நிலையை புரிந்து கொண்ட ஜெனரலும் தன் கைகளை மெதுவாக கீழிறக்கிக் கொண்டார். அப்படியானால் நீங்கள் கூறிய வார்த்தையை எவ்விதம் உறுதிப்படுத்துவீர்கள் என்று இமாம் கேட்க, ஜெனரல் இமாம் என்ற வார்த்தையைச் சொன்னார். அவ்வளவுதான். பள்ளி இமாமின் போக்கு அடியோடு மாறிவிட்டது. அவர் தன் கைத்துப்பாக்கியை அங்கிருந்த பெட்டிக்குள் வைத்துவிட்டு, உட்காருங்கள் என்று ஓர் ஆசனத்தை காட்டியவாறு எதிரே தானும் அமர்ந்து, இப்போது சொல்லுங்கள், ஹஜ்ரத் அவர்களை நீங்கள் எப்போது சந்தித்தீர்கள்? அவர்கள் துன்புறுத்தப்படாமல் இருக்கிறார்களா? அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று கேள்விகளை மடமடவென அடுக்கினார். ஜெனரல் சிரித்துக்கொண்டே, ஹஜ்ரத் அவர்கள் யாராலும் துன்புறுத்தப்படாமல் சவுக்கியமாக இருக்கிறார்கள் என்பதை மட்டும் தான் இப்போது என்னால் உங்களுக்குச் சொல்ல முடியும். மற்ற விஷயங்களை உங்களிடம் சொல்ல எனக்கு அனுமதியில்லை. மேலும் நான் முஸ்லிமாகிவிட்ட விஷயம் சில காலத்துக்கு இரகசியமாக இருக்க வேண்டியதாக உள்ளது. நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீர்கள் என நம்புகிறேன் என கேட்டுக்கொண்டார். இந்த வேண்டுகோளை தலையை ஆட்டி அங்கீகரித்து கொண்ட இமாம், நீங்கள் இப்போது உங்கள் இருப்பிடத்துக்கு திரும்பி விடுங்கள். இன்று மாலை மஹ்ரிபுக்கு பிறகு எந்த ஒரு நேரத்திலும் ஒரு நபர் உங்களை வந்து சந்திப்பார். அவர் தன்னை மஸ்ஜித் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வார். நீங்கள் கஃபா என்று பதில் கூறினீர்களானால் அவர் உங்களை அழைத்துச் செல்வார் என்று கூறி தாளிட்ட கதவை திறந்துவிட்டு வெளியில் வந்து சிறிது நேரம் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு போகலாம் என்று கூறுவது போல் சைக்கினை செய்தார். தன் இருப்பிடம் திரும்பிய ஜெனரல் முக்தார் அலி அன்று பகல் பொழுதை ஒவ்வொரு நிமிடமாக எண்ணிக்கொண்டு அது சீக்கிரம் கழிய ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார். மஹ்ரிப் நேரம் வந்தவுடன் தன்னைச் சந்திக்க வரும் நபரை எதிர்பார்த்து ஒவ்வொரு சிறு சப்தத்தையும் கூர்மையாக கவனித்தவாறு இருந்தார். ஆனால் வெகு நேரமாக யாரும் வரவில்லை. அவருடைய பங்களாவில் நீண்ட காலமாக பணிபுரிந்து வந்த வேலைக்காரனான ஹுசைன் என்ற நபர் தன் வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு வீட்டுக்கு புறப்படும்போது ஜெனரலின் முன்வந்து வழக்கப்படி சலாம் செய்துவிட்டு போகிறவன் அவ்விதம் போகாமல் அவர் எதிரேயே நின்றான்.
ஹுசைன், என்ன வேண்டும் உனக்கு என்று கேட்டார் ஜெனரல். அதற்கு பதிலாக மஸ்ஜித் என்றான் ஹுசைன். ஜெனரலுக்கு திடுக்கிட்டு விட்டது. வியப்புடன் ஹுசைனை நோக்கி நீயா என ஆச்சரியத்துடன் கேட்டார். ஏனெனில் அவர் பதவி வகித்ததிலிருந்து அவர் இல்லத்தில் பணியாற்றும் மிகவும் நம்பிக்கைக்குரிய வேலைக்காரனாக ஹுசைன் இருந்து வந்தான். அவனுக்கு சுதந்திர போராட்ட இயக்கத்தோடு சம்பந்தம் இருக்கும் என்று அவர் கனவிலும் கருதியதில்லை. அதற்கு மாறாக பல நிகழ்ச்சிகளில் சுதந்திர போராட்ட இயக்கத்துக்கு எதிரான பல தகவல்களை அவனிடம் ஜெனரல் கேட்டு தெரிந்துள்ளார். மேலும் காலையில் வேலைக்கு வரும் ஹுசைன் நாள் முழுவதும் வெளியே போகாமல் பங்களாவில்தான் தங்கியிருப்பான். அவ்விதமேதான் அன்றும் தங்கியிருந்தான். அவன் ரகசிய இயக்கத்தோடு தொடர்புடையவன் என்று தெரிந்தபோது ஜெனரல் ஒரேயடியாக வியப்பில் ஆழ்ந்து விட்டார். அவர் பதில் எதுவும் சொல்லாததைக் கண்ட ஹுசைன் வழக்கம் போல் சலாம் செய்து விட்டு வெளியே போக முயன்றபோது, ஹுசைன் நில், மேற்கொண்டு பதில் சொல்லாமல் போகிறாயே என்றார் ஜெனரல். தொடர் முப்பது முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.